நேரில் வா முருகையா. அருளிசைமணி அரு.சுப்ரமணியன் சுப்பையா, நேமத்தாம்பட்டி. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. பால் பழமும் உனக்கு தாரோம் ஏலேலோ முருகையா, பஞ்சாமிர்தம் சேர்த்து தாரோம் நேரில் வா முருகையா. வண்ணமயில் கொண்டவரே ஏலேலோ முருகையா, வடிவழகு சண்முகரே ஏலேலோ முருகையா. எண்ணமெல்லாம் உன்னிடம்தான் ஏலேலோ முருகையா, கொஞ்சம் கண்ணை திறந்து பாரேன் ஏலேலோ முருகையா. தண்டபாணி ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. தண்டபாணி என்று சொன்னால் ஏலேலோ முருகையா, செம்பொன்மயில் ஆடி வரும் ஏலேலோ முருகையா. செம்பொன்மயில் ஆடி வர ஏலேலோ முருகையா, செய்யும் தொழில் மேலோங்கும் ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. பழனியப்பன் பேரை சொன்னால் ஏலேலோ முருகையா, பச்சை மயில் ஆடி வரும் ஏலேலோ முருகையா. பச்சை மயில் ஆடி வர ஏலேலோ முருகையா, பஞ்சம்பிணி ஓடி போகும் ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. முருகன் என்று பெயரை சொன்னால் ஏலேலோ முருகையா, முத்துமயில் ஆடி வரும் ஏலேலோ முருகையா. முத்துமயில் ஆடி வர ஏலேலோ முருகையா, வெற்றிகளும் சேர்ந்து வரும் ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. தணிகை வேலன் பேரை சொன்னால் ஏலேலோ முருகையா, தங்கமயில் ஆடி வரும் ஏலேலோ முருகையா. தங்கமயில் ஆடி வர ஏலேலோ முருகையா, சஞ்சலங்கள் தீர்ந்துவிடும் ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா.
முத்தையனின் பேரை சொன்னால் ஏலேலோ முருகையா, சக்திமயில் ஆடி வரும் ஏலேலோ முருகையா. சக்திமயில் ஆடி வர ஏலேலோ முருகையா, பக்கபலம் முருகனருள் ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. செந்தில்நாதன் பேரை சொன்னால் ஏலேலோ முருகையா, சேவல் மயில் முன்னே வரும் ஏலேலோ முருகையா. சேவல் மயில் முன்னே வந்தால் ஏலேலோ முருகையா, செல்வ நலம் சேர்ந்து வரும் ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. அரகரா என்று சொன்னால் ஏலேலோ முருகையா, ஆனந்தமாய் வருபவரே ஏலேலோ முருகையா. வேல்மயில் என்று சொன்னால் ஏலேலோ முருகையா, வேல் பிடித்து வருபவரே ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. நெற்றிக்கண்ணில் உதித்தவரே ஏலேலோ முருகையா, சக்தி வேலை பெற்றவரே ஏலேலோ முருகையா. வேலெடுத்து பகை முடித்து ஏலேலோ முருகையா, வெற்றிகளை கொண்டவரே ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. சக்தி வேலை பெற்றவரே ஏலேலோ முருகையா, சரவணத்தில் தவழ்ந்தவரே ஏலேலோ முருகையா. சரவணத்தில் தவழ்ந்ததாலே ஏலேலோ முருகையா, சண்முகமும் மாணவரே ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. சூரர்படை வென்றவரே ஏலேலோ முருகையா, சுப்பிரமணியம் மாணவரே ஏலேலோ முருகையா. அறுபடை வீடு கொண்ட ஏலேலோ முருகையா, ஆனந்தனே சண்முகரே ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா.
தங்கரதம் கொண்டவரே ஏலேலோ முருகையா, தரணியாளும் கோமகனே ஏலேலோ முருகையா. தண்டபாணி என் சுவாமி ஏலேலோ முருகையா, சரணம் சரணம் சரணமையா ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. பஞ்சாமிர்தம் பன்னீருடன் ஏலேலோ முருகையா, பாலில் தேனில் குளிப்பவரே ஏலேலோ முருகையா. கறந்த பசும் பாற்குடங்கள் ஏலேலோ முருகையா, காவடியாய் சுமந்து வாரோம் ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. அழகுமயில் கூட்டமெல்லாம் ஏலேலோ முருகையா, ஆடி வரும் காவடியாம் ஏலேலோ முருகையா. ஆடி வரும் காவடியில் நீ வந்து முருகையா, உன் அழகு முகம் காட்டிடப்பா ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. தங்கத்தேரில் உனை கண்டால் ஏலேலோ முருகையா, மங்களங்கள் பெருகி வரும் ஏலேலோ முருகையா. ஊஞ்சலிலே உனை கண்டால் ஏலேலோ முருகையா, உயர்வடையும் எங்கள் நிலை ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. குன்றக்குடி சண்முகரே ஏலேலோ முருகையா, குலங்காக்கும் வேலவரே ஏலேலோ முருகையா. பழனிமலை ஆண்டவரே ஏலேலோ முருகையா, பக்தர் கூரை தீர்ப்பவரே ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. பச்சை மயில் ஏறி வரும் ஏலேலோ முருகையா, பரங்குன்ற நாயகரே ஏலேலோ முருகையா. அப்பனுக்கும் பாடம் சொல்லி ஏலேலோ முருகையா, ஆசானுக்கும் ஆசானானா ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. சொகுசுக்கார கிழவனான ஏலேலோ முருகையா, சோலைமலை பேரழகா ஏலேலோ முருகையா.
தணிகை மலை ஆண்டவரே ஏலேலோ முருகையா, என்றும் வழித்துணையாய் வருபவரே ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. சேவல் கொடி கொண்டவரே ஏலேலோ முருகையா, தேவர் கூரை தீர்த்தவரே ஏலேலோ முருகையா. தண்டாயுதம் கைப்பிடித்து ஏலேலோ முருகையா, அண்டமெல்லாம் காப்பவரே ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. அலைகளாடும் செந்தூரில் ஏலேலோ முருகையா, இசையோடு பாடல் கேட்கும் ஏலேலோ முருகையா. செந்தில்வடி வேலவரே ஏலேலோ முருகையா, செல்வமெல்லாம் தரவேணும் ஏலேலோ முருகையா. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. வண்ணமயில் கொண்டவரே ஏலேலோ முருகையா, வடிவழகே பழனியப்பா ஏலேலோ முருகையா. எண்ணமெல்லாம் உன்னிடந்தான் ஏலேலோ முருகையா, இன்னும் வர தாமதமேன் எங்கள் முன்னே இங்கே இப்போ. ஏலேலோ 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 முருகையா, ஏலேலோ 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 முருகையா. பால் பழமும் உனக்கு தாரோம் ஏலேலோ முருகையா, பஞ்சாமிர்தமும் சேர்த்து தாரோம் நேரில் வா முருகையா.